ஒழிக்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து வாழ்த்து கூற ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம் எல்லோரும் முருகப்பெருமானுக்கு அரோஹரா என்கின்ற அந்த நாமத்தை கரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடல் அலை என திரண்டிருக்க கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம் வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு மருதமலை ஆண்டவனுக்குழவனுக்கு <mail> <maya> <anyway>. <coughs>

ோராூர் உ <cranberry, librame>